அடுத்தது, சாப்பிடும்போது எப்பயுமேங்க சாப்பாட்டை வாயில வச்சுக்கிட்டு பேசக்கூடாதுங்க. பாருங்க, சர்க்கரை நோயின் தலைநகரம் எதுங்க? நம்ம தாங்க. பெருமையாக சொல்லிக்கலாங்க, இந்தியா. ஆமாங்க. அமெரிக்காக்காரன் ஃபாரினர்லாம் எடுத்துங்க, ரசம்னா என்னன்னு தெரியாதுங்க அவனுக்கு. ரசம்னா என்னன்னு தெரியாதுங்க. ரசத்தில் குறைஞ்சது ஒரு ஏழு வகையான மூலிகை பொருளை நம்ம பயன்படுத்த ரசத்தை நம்ம கண் தயாரிக்கிறோம். அப்போ அந்த மூலிகையை சாப்பிடக்கூடிய நாம பாருங்க, சக்கரை நோய் வந்தால் எல்லா நோயும் வருங்கிறாங்களா? அப்போ சக்கரை நோயை குணப்படுத்தினா எல்லாத்தையும் குணப்படுத்தலாமா இல்லையா? பாருங்க, யோசிச்சு பாருங்க. அப்போ ஏழு வகையான மூலிகையை பயன்படுத்தி சாப்பிடக்கூடிய ரசத்தை சாப்பிடக்கூடிய நாம இன்னைக்கு சக்கரை நோயாளியா இருக்கிறோம். ரசம்னே என்னன்னே தெரியாதவன் சக்கரை நோய் இல்லாம ஆரோக்கியமா இருக்கிறான். அவனுக்கும் நமக்கும் ஒரே ஒரு பழக்க வழக்கத்தில் ஒரு மாற்றம் இருக்குது. அமெரிக்காக்காரங்க, வெள்ளைக்காரங்க, ஃபாரினர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிடும்போது நீங்கள் செக் பண்ணி பாருங்க, லிப்ஸை க்ளோஸ் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. நாம் தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கக்கூடிய படங்கள், சினிமா, டிவி சேனலில் நம்ம ஆளுங்க சாப்பிடும்போது பாருங்கள், வாயை திறந்து திறந்து சாப்பிடுவாங்க. அப்போ வாயை மூடி சாப்பிட்டா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வாயை மூடி சாப்பிட்டீங்கன்னா வாயில் உமிழ்நீர் சுரக்குது. ரொம்ப முக்கியமான உமிழ்நீர் நாலு உமிழ்நீர் சுரக்குதுங்க. ஹெல்ப்பர், ஹில்லர், சப்ரஸர், மெமரி அப்படிங்கிற இந்த நாலு உமிழ்நீருமே உதட்டை மூடி சாப்பிட்டா மட்டும்தான் சுரக்கும். அப்போ வாயை திறந்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படிங்கிற, வாய்க்குள்ள காற்று போய் அந்த உமிழ்நீரை சுரக்காம பண்ணிடுது. அதனால தான் சாப்பிடும்போது நம்ம பெரியவங்க பேசாத, சாப்பிடும்போது என்ன பேச்சுன்னு சொல்லி நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ ரெண்டாவது முறை என்னங்க, சாப்பிடும்போது நாம உதட்டை மூடி சாப்பிட்ற பழக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க, அது ரொம்ப நல்லதுங்க. குடிக்கக்கூடிய பொருள் சாப்பிட்றது ஓகே சார், நீங்கள் சொன்ன உதட்டை மூடி சாப்பிட்றலாம். குடிக்கிறது தண்ணியாக இருக்கட்டும், இப்போ சாதாரணமாக தண்ணி எப்படி குடிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தயவு செய்து எப்பயுமே இந்த மாதிரி குடிக்காதீங்க, இப்படி குடிக்கக்கூடாதுங்க. இப்போ நான் எப்படி குடித்தேங்க? டைரெக்டாக கடக்கு கடக்கு கடக்குன்னு முழுங்கணுங்க. இப்படி குடிக்கக்கூடாதுங்க. எப்பயுமேங்க நீங்கள் ஒரு மிதமான தட்பவெப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு லிக்விடை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா நார்மலாக எச்சி வச்சு தான் குடிக்கணும். எச்சி வச்சு குடிக்க முடியலனாலும் பரவாயில்லைங்க, அண்ணாக்கா ஊற்றலாம், ஆனால் கடை கடைன்னு முழுங்கக்கூடாதுங்க. பாருங்க, இப்போ நான் என்ன பண்ணி உள்ளே முழுங்கினேங்க? ஆமாங்க, இந்த மாதிரி நீங்கள் குடிங்க. டீ காஃபி சாப்பிட்றோம் அப்படின்னா நாம் என்ன பண்ணுறோம்? ஸ்லோவாக தான் குடிக்கிறோம், பரவாயில்லைங்க. குளிர்ச்சியாகவும் சூடாகவும் சாப்பிடும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரியான நம்ம அந்த லிக்விட் பொருளை நம்ம சாப்பிடும் பொழுதுங்க நாம் இப்படி இந்த மெத்தடில் குடிக்கணும். இன்னொரு மெத்தட் இருக்குதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிப் சிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறதுங்க. அந்த மெத்தட் வேண்டியது இல்லைங்க. ஸோ இந்த ஃபாலோ இந்த மெத்தடில் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் தண்ணியை இப்போ இந்த பிரேக்கில் நீங்கள் குடிச்சிட்டு இந்த மெத்தடில் குடிச்சிட்டு செக் பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் பத்து நிமிஷத்துக்குள்ளே ஏப்பம் வந்துடும்.